ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலை தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய அற்புதமான மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மிக முக்கியமான கிரக பயிற்சி அப்படின்னா நவகிரகங்களின் தலைவன் சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சி தான். இந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா கிரகத்துக்குமே தலைவனாக இருக்கக்கூடியவர். அதனால் இவர் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா இவருடைய தாக்கம் பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து இருக்கும். ஸோ அப்படி பார்க்கையில் அடுத்தடுத்து இன்னும் சுக்கிரனுடைய மாற்றம் இருக்குது, செவ்வாய் பகவானுடைய மாற்றங்கள் இருக்குது. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. அதெல்லாம் என்னென்ன வகைகளில் வந்து கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் பதினோராவதாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு கிரக மாற்றமாக தான் இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா நிகழ இருக்கு. எப்போதுமே எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய வகையில் வந்து கும்பராசிக்காரங்க வந்து செயல்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அதிகமாக அறிவாற்றல் நிறைந்தவர்களாக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக நிறைய ஈடுபாடு பெற்றிருக்கக்கூடியவர்களில் இவங்களும் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய இயல்பான ஒரு குணாதிசயங்கள் தான். இதில் நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கும்பராசிக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து வேறுபட்டு இருக்கலாம். அது அவங்களுடைய லக்கணம், நட்சத்திரம், தசாபுத்திகளை பொறுத்தவங்க வந்து மாறி இருக்கலாமே தவிர மற்றபடி எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த குணாதிசயங்களோட தான் இருப்பாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, எப்போதுமே ஒரு குறுகிய காலத்தில் நிறைய விஷயங்களை வந்து செய்து முடிக்கணும், அதாவது கொஞ்சம் டைம் இருந்தாலுமே நம்மளால் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட முடியும் அப்படின்றதுல ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடியவங்க தான் கும்பராசிக்காரங்க. உங்களுக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறமா எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம் வாங்க. அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ராசியிலே தான் அமர்ந்திருக்கிறாரு. அவர் ராசியில தான் அமர்ந்திருந்தாலுமே கூட இப்போ குருவுடைய பார்வையை வந்து பெறாரு. ஸோ சனிக்கு குருவுடைய பார்வை கிடைக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லது தான். ஏன்னா இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு பாதச்சனியானது நடந்துட்டு இருக்கு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. குறிப்பாக கண்டிப்பாக எல்லாருக்குமே பணப்பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி நீங்கள் முன்னேற்றம் அடைய போறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக அக்டோபர்லேருந்து உங்களுக்கு மாற்றங்கள் உறுதியாக கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அரசியலில் இருந்தாலும் சரி, தனி மனித செல்வாக்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய வகையில தான் இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எல்லாமே வந்து செயல்பட போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை செய்யறதா இருந்தாலுமே வந்து எதை செஞ்சாலுமே வந்து சரியாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு செய்வீங்க பார்த்தீங்களா?
அப்படி நினச்சி செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாகவே வந்து செய்து முடிக்க முடியும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் செய்யும் பொழுதே வந்து சந்தேகம் வந்துடும். இது சரியாக முடியுமா, இது நம்மளால் முடிக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு தீர்வையும் கொடுக்காது. ஸோ கும்பராசிக்காரங்க எதை செய்கிறீங்களோ அதை வந்து கான்ஃபிடென்ட்டோட வந்து செய்யுங்க. நம்மளால் முடியும், முடிச்சிட முடியும், நல்ல ரிசல்ட்டு தான் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு அந்த விஷயத்தை செய்யுங்க. சந்தேகப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்யாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு வந்து சரியான ஒரு அமைப்பை வந்து கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராகு வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் சரி மன ஆரோக்கியத்தையும் சரி கண்டிப்பாக பாதிப்படைய தான் செய்வாங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா குரு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பார்வையை தான் வந்து கொடுக்குறாரு. குருவுடைய பார்வையை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா குருவுடைய பார்வைக்காக தான் பலருமே வந்து காத்துட்ருக்காங்க அப்படின்னே சொல்லணும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சும்மாலாம் சொல்ல கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்தது தான் இவருடைய பார்வை. குரு வந்து ஒரு சுப கிரகம். இவருடைய பார்வை பெறதுனால உங்களுக்கு சனி பகவானுடைய தாக்கமும் ராகு பகவானுடைய தாக்கமும் வந்து குறையத்தான் ஆரம்பிக்கும். உங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பெல்லாம் எதுவும் கொடுக்காது. அது மட்டும் இல்லாமல் எட்டாம் தேதிக்கு அப்புறமா குரு தான் அதிசார பயிற்சியை வந்து ஏற்படுத்திட்டாரு. ஸோ இப்போ உங்களுக்கு வந்து குரு அதிசார பயிற்சியில தான் வந்து இருந்துட்டு இருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா அரசியல் சம்பந்தமான ராஜ தந்திரங்களை எல்லாம் நீங்கள் மற்றவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பீங்க. மேலும் அவங்க அதை பயன்படுத்தி அவங்கள வந்து மேம்படுத்திக்கிட்டு உங்களை வந்து மறந்துடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எல்லாருக்கும் நல்லது தான் வந்து செய்கிறீங்க. ஆனாலுமே உங்ககிட்ட இருந்த நல்லதை வாங்கிக்கிட்டு மற்றவங்க யாருமே உங்களை வந்து நினச்சி பார்க்குறதே கிடையாது. இதுதான் வந்து உண்மையான ஒரு விஷயம். ஸோ கும்பராசிக்காரங்களில் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயந்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இது கும்பராசிக்காரங்களுக்கு குடும்ப பாரம் அப்படிங்கிறது எப்போதுமே பெருசாக தான் இருக்குங்க. ஆனாலுமே கூட அந்த இது எல்லாத்தையுமே நீங்கள் சுமக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் கண்டிப்பாக உங்களுக்கு எப்போதும் வராது. அதே நேரம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது கும்பராசிக்காரங்களே? ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல வருமானம் கிடைக்கும், நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். திருவிழா, பொது நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் அதிகமாக கலந்துக்கிட்டு உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் பொழுது நிறைய வருமானம் கிடைக்கும். ஸோ கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எல்லாமே தான், இயல், இசை, நாடகம், எழுத்து இப்படி எல்லாமே வந்து அதில் அடங்கிடும். ஸோ நீங்கள் எந்த துறையில் இருந்தாலுமே உங்களுக்கான வாய்ப்புகள் நிறைய வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். வருமானம் நிறைய வரும். வருமானம் ஒரு பங்கு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, ஆனால் கூடவே பார்த்தீங்கன்னா கட்டாயம் செலவும் இருக்குது. அதனால் உங்களுக்கு வர்றது வந்து தெரியவே தெரியாது. நீங்கள் வந்து சம்பாரிச்சிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் அது வந்து ரெண்டு மூணு அப்படின்ற மடங்களை வந்து செலவுகளாகிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தினுடைய அளவு எவ்வளவு வந்தாலுமே பத்தலை, கம்மியாக தான் வருது அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜ் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. அதை வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா செலவெல்லாம் குறைங்க. செலவெல்லாம் நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு சிரமம் எதுவும் இருக்காது.
ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மடங்கு செலவு செய்கிறீங்க அப்படின்றதுனால சின்ன சின்ன கஷ்டங்களை வந்து பார்த்து தான் ஆகணும். ஸோ எதையுமே வந்து சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட திறமை இருக்குது. எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் எல்லாத்தையுமே நீங்கள சமாளிச்சிடுவீங்க. அந்த ஒரு இயல்பும் கும்பராசிக்காரங்கள்ட்ட வந்து இருக்கக்கூடியது தாங்க. இதெல்லாம் வந்து காமனாக அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான குணாதிசயங்கள் தான். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே அதை அவ்வளோ சீக்கிரம் வெளிக்காட்டிக்கவே மாட்டீங்க. ஏதாவது ஒன்று பண்ணி அதை வந்து கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு திறமை அவங்கள்ட்ட இருக்குது. அதே போல் இந்த காலகட்டங்களில் லாபஸ்தானத்தில் சந்திரன் வர அந் வந்து அமர போகிறாரு. சந்திரன் வந்து அமரக்கூடிய நேரத்தில் குருவுடைய பார்வை அங்கே வந்து கிடைக்கிது அப்படின்றதுனால தொழில் செய்யக்கூடியவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே பணப்புழக்கம் அப்படின்றது நிறையவே இருக்கும். அதாவது பணப்புழக்கம் அப்படின்றதுனால நிறைய ஆதாயம் வந்து கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இதில் வந்து ரொம்ப பெனிஃபிட் தான் கிடைக்குமே தவிர பாதிப்பு அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. அதே போல் இந்த அக்டோபருடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு அப்படின்றது அதிகமாக வரும். அந்த செலவை வந்து நீங்கள் குறைக்கணும் அப்படின்ற பட்சத்தில் அந்த செலவை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கும் பொழுது உங்களுடைய இருப்பானது குறைய ஆரம்பிக்கும். அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அனாவசியமான செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்க்க பாருங்கள். எல்லாத்தையுமே நீங்கள் தவிர்த்துடுங்க. தவிர்த்துட்டு உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இனியாவது கும்பராசிக்காரங்க இந்த ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாயும் அஷ்டமாதிபதி புதனும் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த அக்டோபருடைய இறுதியில் வந்து இது ஒரு நிகழ்வானது ஏற்படும். ஸோ இப்போ தான் உங்களுடைய தனி திறமையை வந்து நீங்கள் வந்து சரியாக யூஸ் பண்ணிக்கணும். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே தனித்திறமை அப்படின்றது இருக்கும். அதை ஒரு சிலர் பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வேலையில் சரியான வருமானம் இல்லை அப்படின்றத தவிர மற்றபடி உங்களுக்கு எந்த தொந்தரவுமே வந்து இருக்கவே இருக்காது. ஆனால் நீங்கள் சரியான திறமையை வந்து பயன்படுத்திக்கோங்க, சரி செய்துக்கோங்க. எதையுமே வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்யாதீங்க. ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா கும்பராசிக்காரங்களே ரொம்ப ரொம்ப நீங்கள் யோசிக்கணும். சிந்தித்து செயல்படுங்க. சரியாக வந்து யோசனைகளை வந்து செலுத்துங்க. சரியாக நீங்கள் முன் யோசனையோடு செயல்பட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அன்றாடம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான விஷயங்களையுமே நீங்கள் செய்யறது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். அதுலேயும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அன்னன்னைக்கு அழியக்கூடிய பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதிகமான முதலீடுகள் போட்டு எதையும் செய்யாதீங்க. ஏன்னா அது அன்னைக்கே அழியக்கூடிய பொருள், திரும்ப வந்து நம்மளால் அதை ரீயூஸ் பண்ணவே முடியாது. அப்படிங்கும் பொழுது அந்த தொழில் செய்யக்கூடியவங்களாம் அளவாக முதலீடு போட்டுக்கோங்க. அதனால் நீங்கள் அதிகமாக முதலீடுகளை தவிர்த்துட்டு குறைவாக லாபம் கிடைச்சாலும் பரவாயில்ல, நம்மளுடைய முதலீடு வந்து வீணாக போகக்கூடாது அப்படின்றத வந்து நீங்கள் யோசித்து அதை வந்து குறைச்சிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய அக்டோபர் இறுதியிலலாம் நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. நல்ல வாய்ப்புகளெல்லாம் வருதுன்னா பயன்படுத்துங்க. உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்கொண்டு வாங்க. அப்போ தான் நீங்களும் ஒரு பொசிஷனுக்கு வர முடியும். ஸோ இந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துனீங்க அப்படின்னாலே போதும், நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும். ஸோ இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட கிரகத்தினுடைய மாற்றங்கள் அப்படின்றது எல்லாருக்குமே வந்து சரியாக இருக்காது.
ஸோ நட்சத்திர ரீதியாகவும் லக்கண ரீதியாகவும் நீங்கள் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாறுபாடு அடையலாம். ஆனால் காமனாக கும்பராசிக்காரங்களுக்கு இது எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது நிகழாமல் இருக்கிறதுக்கு எளிமையாக என்ன வழிபாடுகள் செய்யலாம், என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் ராகு கால நேரத்தில், அதாவது பைரவருக்கு மூன்று நல்லெண்ணெய் தீபமிட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. பிரசாதமாக நீங்கள் தயிர் சாதம் வந்து வைக்கலாம். இது மாதிரி வச்சு நீங்கள் வேண்டிட்டு வரும் பொழுது உங்களுக்கு சகல காரியங்கள்லையுமே வெற்றிகள் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.